மன்னவா ஐயவே நகான சத்தம் அது கேக்குதையா?
கலைவாணி.
ஐயவே நகான சத்தம் அது கேக்குதையா? நாரதன் வருவதாக. வீணைக்குரியவன் நம்மகன் நாரதன்.
ஆமா,
எதற்காக சத்தியலோகத்தை தேடி வருவது போல தெரிகிறது?
ஏன்னா அந்த வீண சத்தம் கேட்குதுனாலே நமக்கு ஆபத்து இருக்குதுன்னு அர்த்தம்.
ஓ ஆமா, அர்த்தம்
அவனை வான்னு கூப்பிட்டாலும் கலகம்,
போடணும்
போன்னு சொன்னாலும் கலகம்,
போன்னு சொன்னாலும் கலகம்.
கலங்க.
என்னடே, கொஞ்ச நாள் இந்த சத்தியலோகத்தை வராம இருந்தான்,
ஓ
அசுராதி தொல்லை இல்லாம இருந்தோம்.
வராம இருந்தா
நம்ம நிம்மதியா இருந்தோம்.
ஆமா,
ஆமா, இன்னைக்கு ஏதோ ஒரு சங்கதி எடுத்துட்டு வரான்.
அதுக்குள்ள அவனுக்கு எங்கேயோ மூக்கு வேத்துட்டு இருக்குதுடா.
மூக்கு வேத்து வாசம் பண்ணி வரானாக்கா அவனே கேவரும் நாயாவா?
டேய் கம்யூனிட்டி, அவன் காதுல கேட்டுக்கும் போது
அதை விட அவன் மோசமானவன்.
ஓஹோ,
கேட்டா போற வழியில எதனா ஒண்ணு உருவாக்கிட்டு போடுவான்.
இல்ல,
ஏன் தூரம் ஏற்படுவான்.
ஆமா
தேவையில்லாத அவன்கிட்ட வாக்குவாதங்கள் வேண்டாம்.
சரி,
வந்து பாதத்தை பணிந்தால் போதுமான ஆசீர்வாதம் கொடுத்து சத்தியலோகத்தை கொடுத்து அவன் அனுப்பி
கொடுத்து அதுவும் சரிதான்.
உக்காரியா?
ஆகட்டும்.
அவன் யாருங்க?
சரி,
நம்ம பையன்.
நம்ம பையனை உனக்கு எனக்கு சேர்த்தா பிறந்தான்.
அப்படியே அடிச்சுட்டு வேமானி ராஜ் என்னடா ஏய் அப்படி சொல்லு.
உங்க பையன் சொன்ன உட்காரு உட்காரு.
சரி வர சொல்லு.
ஐயா போய் வர முடியுது போய் பாரு வா.
அப்பா பாத்தியா என்ன சொன்னாரு? ஆகட்டும். ஓ அப்பா,
மகனே நாரதா, நல்லா இருப்பான்.
அங்கு வேதத்துக்கு உண்மையான தந்தையாரே, எந்த தந்தையாரே, வேதத்துக்கு உண்மையான
ஏண்டா சுகச்சம்மாடுறா
தந்தையாரே, எந்த தந்தையாரே, உங்கள் திருவாடிக்கு போட்டி செய்த எந்த தந்தையே, உங்கள் திருவாடிக்கு போட்டி செய்த அப்பா, உன்னுடைய பாதத்துக்கு நாரதன் அநேக கோடி வந்தனம்.
நாரதா? சுகச்சாம்பார் ஏந்திருப்பா.
ஆகட்டும்.
நாரதா, இந்த மூன்று லோகம் சுற்றி வரும் நாரதனே நாதா என் மகனே. நாரதா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் நீயும் உன் கழகமும் நீடோடி வாழ கடவது.
அப்பா பணிந்தபடினால் ஆகட்டும்பா. அம்மா அம்மா அம்மா
உங்க அம்மா பிள்ளை ஜோபில போடு.
என்னடா உங்க அம்மா ஜோபில வச்சுக்கிறான். அதுக்கு இப்படி ஒரு கைய இப்படி விடுறானே. என்ன ஜோபி இங்க இருக்குது.
உடனே இங்க இது எதிர் ஜோபி.
உங்க அம்மா ஜோபில வச்சுக்கிறான். ஏய், எங்க அம்மா அப்படி பேசாத.
ஏய் ஏய், அம்மா மேல இருக்கிற பாசத்துல அவன் கேக்குறான், அதுக்கு போய் இன்னுமா?
உன் மேல பேசணும் கோவம் வருமா?
ஆமா,
தெரியும் எனக்கு, அடிச்சிருவேன்.
சரி, அம்மா கலைவாணி, பின்ன உங்க அம்மாவை பையன் உனக்கு கோவம் வராதா?
என்னடா ஆ ஆமா, எங்க அம்மா எனக்கு பாசம்.
அப்படின்னா
அதை பத்தியா நம்ம மகன் நாரதன் வந்திருக்கான்.
என் மகன் ஆரத வந்துட்டானா?
தேவையில்லாத பேச்சு பேசாத.
சரி ஆகட்டும்,
அவன் பாதத்தை படிச்சா வரத்தை கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்து.
சரி ஆகட்டும்.
ஆசை கொடுத்துட்டு
எம்மா பையன் வந்துக்குது.
ஆ பையன் வந்துக்குதா?
ஆ
என்னடா புள்ள வந்துக்குதுன்ற மாதிரி சொல்ற?
ஆ
சரி வரட்டும். என் மகன் நாரத வந்திருக்கிறேனா?
ஆமா,
சரி வர சொல்லு.
அப்படி சொல்ல.
உக்கார்.
ரைட்.
நீ ஏன் தப்பு ஒன்று போடுற?
பரமானந்தா அம்மா எங்க ஆ
ஓ, உங்க அம்மாவா? உங்க அம்மா தோ
அத உக்காந்துக்கிறாங்க.
நாக்கை ஈத்து வச்சு அறுத்துருவாங்க என் மகனாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன சொன்னா பாத்தியா?
கெட்ட வார்த்தை பேசுறடா.
சொல்றாங்க.
ஏ அதெல்லாம் அந்த அம்மாவுக்கே பிடிக்காது. என்ன வார்த்தை சொல்றேன் பாரு.
ஆ ஐயா வாயா.
உக்காந்துறான்னு சொன்னேன். ஓ
ஆகட்டும். கல்விக்காரசியான அன்னையாரே, என்ன நன்னையாரே,
கல்விக்கு அரசியாரே
அன்னையாரே, உங்கள் மலராதிக்கு போட்டி செய்த தந்தையே,
நல்லா
உங்கள் மலராதிக்கு போட்டி செய்த அம்மா, உன்னுடைய பாதத்துக்கு.
ஆ சரி ஆகட்டும்.
ஏய்,
ஆ
ஓ ஆ
எங்க அம்மா எப்பேற்பட்ட ஆளு, இந்த கல்விக்கெல்லாம் அரசி
ஐயோ
அரசு.
ஆமா.
எங்க அம்மா.
ஆ
இந்த பாம்பர மக்கள் நாவில உட்காந்து கல்விகளை போதி கொடுப்பாங்க.
ஆஹா ஆமாடா.
சரி, மக்கள் நாவல் உட்காந்து உங்க அம்மா எப்படி பீ மூத்திரம் போயிடுறாங்க?
ஏய் ஆ அப்புறமா சரி மகனே, சரி பத்திரமா எழுதுற.
பீ எப்படி போயிடுறாங்க? மூத்திரம்.
ஓ நாரதா,
அம்மா
ஐயா எந்த குலம் தலைக்க வந்த என் பாதத்தை பணிந்தபடியா நீ எந்த விதமான குறைபாடு இல்லாமல் செல்வந்தனாக திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரர் பெற்றும் இந்த ஒரு மாரியம்மனுடைய அருள் குறையில்லாத வாழ்.
இல்லாமல் அருள் பெற்று ஆகட்டுமா? அப்பா எங்கம்மா?
அப்பா கேட்கிறாங்களா?
ஏய் நாரதா,
அப்பா
சோடு.
எங்க வந்தியா?
ஆமா பார்த்துட்டப்பா.
அம்மா பாத்தியா? பாதத்தை படிஞ்சியா? அட அட குண்டூனி நாரதா வாருமே, நீ கொண்டு வந்தா சரி குருமே. அட குண்டூனி நாரதா வாருமே, நீ கொண்டு வந்தா சரி குருமே.
அப்பா
ஏய்,
சரியில்லைங்க, அப்படி அடிக்க கூடாதுங்க.
இங்க என்னடா கலகம் கொண்டாந்துக்கிற?
அப்பா
அப்படி அடிக்க.
என்ன கலகம்?
அப்பா ஒன்றும் இல்லை எனது அம்மா, கண்டு போக வந்தேன் எனது அம்மா.
செவித்து போக வந்தேன் எனதுங்க அம்மா. செவித்து போக வந்தேன்.
அப்பா இன்னும் கலகம் பண்ண வரல, எங்களை பார்த்துட்டு பார்த்துக்க தெரியாதா?
கலகங்களும் ஒன்றுமில்லை. கண்டுன்னு போலான்னு வந்தேன். சேதிகளும் ஒன்றுமில்லை. சேவித்து போலான்னு வந்தேன்.
அதுதானே வந்த, எங்களை பார்த்துட்டியா?
ஆமா.
அட பார்த்தது போதும் மாட்டா, பாலகர்கள் சென்று வாடா. பார்த்தது போதும் மாட்டா, பாலகர்கள் சென்று வாடா. மாதவா சென்று மாதவா மாதவா. பார்த்துட்டியா?
பாத்துட்டு
டேய்
என் மவனா உள்ள
அம்மா
போ.
பயப்படுது வர்றான்.
ஏய் பார்த்துட்டியா?
அங்க என்னடா உள்ள வரா? புரிய பாரு.
நில்லு நில்லு நில்லு.
அங்க
டேய்
என்னால ஒடியா முடியுது. ஏந்திரா போட மேல முடியும். அங்க
இங்க வா, இங்க வா. டேய் டேய் டேய், இங்க வா, இங்க வா. நான் என்னன்றேன், இங்க வா.
கரெக்டா இருக்கிறான்டா.
டேய் ஏமால, டேய் டேய் அட வந்தாடி ஓடங்க. டேய் இவங்க வந்தாலே கலகம்.
ஒண்ணுமே தெரியாத அவனை போட்டு அடிச்சா என்ன
நீ எதுக்கு வந்த பாத்துட்டியா?
அவன் என்ன பண்ணிட்டான் உங்களை?
அவங்க வந்தாலே எங்க குடும்பம் கட்டிடும்.
சரி, அவன் வர பூரா அந்த சத்தியலோகத்தை அவனுக்கு என்ன வேலை?
அரியா புள்ள.
அவன் வந்தானா ரெண்டு சூரனை உற்பணம் பண்றான்.
ஆமா, போற இடத்துல கலகத்தை உண்டு பண்ணிட்டு போறான்.
எங்களை சண்டை கட்டி விட்டு சூத்துல துணி இல்லாத அவன் துரத்துறான்.
கம்மியாச்சு. இவன் கலாக்காரன் நாய். இங்க வரலாமா?
நீ கம்ப்ளீட் நான் அடிச்சு கொடுக்குறேன்.
ஏன்னு கேட்டா?
எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
யோ யார் இங்க வரியா? ஏன் வரக்கூடாது?
வரலாமா?
உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும். ஏன் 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 தேவது ராமதாவன் சொல்றார்.
எப்படி ஏற்கனவே தேவதுரா என்ன சொல்லுகிறார்? என்னன்னு?
ஏய், குண்டுன்னு சொல்ல கேட்டா குடும்பம் கைத்து போகும், சண்டைக்கு தினம் உண்டாகும்,
குடும்பமே ஐந்து போகும்.
உண்மைதான்டா.
அவன் சம்பத்தா வீணா போகிட்டார்.
நான் வந்தா வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்,
வருவியா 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 வருவியா?
அவனை ஆடுறாடா, என்னையாடா பொறி வைக்கிற?
நீ ஏன் கை வார்த்தை? வருவியா
வரமாட்டேன்,
ஆமா.
வருவியா வருவியா வருவியா? அந்த பக்கம்
கம்மியாட்டி
வருவியா?
அட கம்மியாட்டிங்களா?
என்ன
அவனாச்சு தோத்தாலும் எங்களை போட்டு அடிக்கிறீங்க.
நீ ஏன் குறு குறு வருவியா?
சரி பாட்டி
வருவியா?
ஓடு ஓடு.
ரெண்டு பேருக்கு கேடா. அவன் அடிக்கிறா, எத்தனை சோறு சண்டை நடக்கிறான் அவன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
வருவியா? அந்த பக்கம் வரமாட்டேன்.
போடுடா, உனக்கு ரெண்டு பேரும் எங்களை மாத்தி மாத்தி அடிக்கிறானுங்க.
ஆனா உங்க வீட்டு கயிறு அது போல பண்ணுது. அவனுக்கு ராவாசினா கண்ணு தெரியாத, அவன் பக்கத்துல
ஐயோ ஐயோ, இவனுக்கு மாலை கட்டு டேய் ஏய் உனக்கு
போடக்கூடாது. போடா போடா போடா.
எனக்கு பாரு. டேய் பிராமணி பசங்களா
போட்டு
அம்மா அம்மா போட உங்க அம்மா அப்படின்னு
கேட்டாங்க போட்டு அடிக்கிறானுங்கடா அவனுங்க. ஏய்
அதுதான் காய்ச்சி விடுவாங்க இருக்கிறவங்க.
ஏய் அட சவுடா போடா போடா.
ஏய் ஐயோ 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 ஐயோ.
அப்படின்னா என்னம்மா? தேவைன்னா என்ன?
ஓ, திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர் கூட்டு போனேன் அவளை.
அப்படி கேக்குறேன்.
சரி சரி. டேய், யாரு சொன்ன? ஏண்டா என்னடா அவனை என்னதான் பேசினாலும் அவன் அவனுக்கு ஒண்ணும் தெரியாத போலடா.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி கிளம்பு.
டேய் விடுங்க, என்னை விட்டு ஓடு, என்னை விட்டு ஓடு.
போ கிளம்பு போடா. ஏய் ஏய் அவன் சண்டை போடுறான்.
ஏய் ஏய் சத்தியலோகத்திலேயே காலை தூக்கி கூடாது அவன்.
சண்டை போடுமா அவனா? போடா கைதா போ.
போடா பாத்துரு போ.
பரமானந்தம்
கீஞ்சி போச்சு போ.
அதான்
ஏண்டா ஏன் உனக்கு எத்தனை அடி விஞ்சி?
உன் கூட கூடு, நாங்களும் அடி வாங்கி சாகுறோம். எனக்கு 20 அடி.
உனக்கு எத்தனை அடி?
20 அடி.
எனக்கு 20 அடி.
ஆ ஆ
நான் என்ன பண்ணேன்? பாதத்தை பணிஞ்சிட்டு போலாம் அம்மா அப்பா பார்த்து அப்படின்னாலே வந்தேன்.
ஆமா ஆமா
ஆமா,
இந்த என் மக்கள் எனக்கு 20 அடி, உனக்கு 20 அடி, இவனுக்கு 20 அடி, 60 அடி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆமாங்க. ஆமா ஆமா.
இந்த 60 அடிக்கு பதில்
சும்மா இல்லை,
ஆ
120 அடி நான் வாங்கி வைக்கல. என் பேர் நாரத கிடையாது.
வைக்கல. அதான்
ஏண்டா
சும்மா கிண்ணி விட்டாங்க.
என் மக்களா ஆ ஆ ஆ
என்ன பண்ண? என் அப்பங்கிறான் பாரு, சாப்பாடுறாம அவன் முதுகு நீ போக கிளம்பணும்.
அதான் சரி.
குத்துனா குத்துனீங்க.
அவனை கூட விடு.
ஆ ஆ கலைவாணி.
எங்க அம்மா இருக்கிறா பாரு, கலைவாணி, சப்ப சூத்தி,
ஆ ஆ
தப்பு சுத்து
சப்ப சூத்தி, அந்த சூத்தி அடவாடுற மாதிரி
ஆமா.
அப்படியே ஒட்டு
ஓட்டணும்.
நீங்க குமருடா குமரு.
நின்னுங்க.
ஒரு ஒரு அடிக்கும் ஒரு ஒரு குசு வரணும் எங்க அம்மாவுக்கு.
ஆதாரி தருக்கு தருக்குன்னு.
ஆமா ஆமா, இன்னைக்கு அதான் வேலை.
இப்படி சாட்டை அடிச்சா போதும் வாங்கணும்.
அதான் ஆ ஆ ஆதாரி.
அது மட்டும் இல்லை, நேற்று தினத்திலே கைலாயம் போனேன். கைலாயத்தில் எங்க பெரிய தாத்தாவும் பெரிய பாட்டியும்
ஆமா
அவங்க மேல தெரியல,
வெளியே போனாலும் புடிச்சு தள்ளிட்டாங்க.
மரியாதை இல்லை.
மரியாதை இல்லை.
ஆ ஆதாரி.
அவங்களையும் ஒரு ஆட்டம் ஆட்டணும். வைகுந்தம் சென்றேன், அவங்களும் இது மாதிரி பிடிச்சி தள்ளிட்டாங்க.
ஆ ஆ ஆட்டணும்.
அவங்களையும் ஒரு ஆட்டம் ஆட்டணும். இன்னைக்கு மும்மூர்த்தி ஒரு ஆட்டம் ஆட்டணும்,
நீ விட விடாதீங்க.
ஆதாரி.
விடவே கூடாது.
ஆ ஆ இருக்கா அசால் இருக்கா?
அதனால கலக தேவர்கள் இருக்கா இல்ல அசுராதிகள் இருக்கா அப்படின்னு நானே கண்ணால பார்க்கணும்.
ஆகட்ட பாரு பாரு.
பார்க்கலாமா? ஓம் நமோ நமோ நாராயண. சபா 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 சபா.
சபாஷ்.
பரமானந்தா ஆர்டிசி என்னது குடியார பையன்?
ஓ, எந்த மூலைக்குது?
இங்க யாரு குடிக்கிறாங்க வந்துக்க?
கொஞ்சம் போட்டோ எல்லாம் தெம்பா இருக்கும்.
ஏய் ஏய்,
ஏய்
ஓ, கலங்க ஆகிறதுக்குதா?
கலக எங்க இருக்கு தெரியுமா?
எங்க போன?
அவன் அகப்பட்டு கொண்டானே தாருகாசுரன் திகபட போறானே கமலாசுரன். அகப்பட்டு கொண்டானே தாருகாசுரன் திகபட போறானே கமலாசுரன். அவன் அகப்பட்டு கொண்டானே திகபட போறான். அகப்பட்டு கொண்டானே திகபட சிவபெருமான் போல பரமானந்தா.
ஓ ஓ
ஏய், தங்கப்பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய தாருகாட்சிதன், கமலாட்சிதன், இன்னொரு பேர் அவன் வர மாட்டேங்குதுடா.
ஆ தாருகாட்சிதான், கமலாட்சிதான், ஆ
வெள்ளி பட்டணம், இரும்பு பட்டணம்.
ஆ ஆ ஆ அது ஆ ஆமா.
ஒருத்தன் வெள்ளி பட்டணம், ஒருத்தன் இரும்பு பட்டணம், ஒருத்தன் தங்க பட்டணம். இவங்க 3 பேரும் நாம தான் பெரிய ஆளுன்னு அரக்க பசங்க ஆடுறானுங்க.
ஆ ஓஹோ.
அவனுங்களை சுத்தமா இன்னைக்கு ஒழிக்கணும்.
முப்புராதி.
ஆமா, முப்புராதிகள்.
அவன் பேரு முப்புராதிகள்.
அவனுங்களை சுத்தமா ஒழிக்கணும்.
ஆ அது சரி.
அவனுங்க என்ன 1000 வருடத்துக்கு 3 பேர் ஒன்னா சேர்ந்தாதான் சாகு அவங்களுக்கு.
ஆ ஓஹோ.
இப்போ அந்த வருடம் வந்து விட்டது.
அந்த மாதிரி வரத்தாக இருக்கின்றான்.
ஆமா, இப்போ 1000 வருஷம் ஒன்னா கூட போக ஆக போகுது.
ஆ ஆ ஆ அது சரி.
அவனுக்கு ஒன்னா கூட போறானுங்க. சுத்தமா ஒழிய போகணும் அந்த மக்கள்.
ஒழிய போடும்.
அதனால
அவன் ஒன்னா கோயில் இந்த உலகத்தை அதை பண்ணி வரானுவன்.
1க்கு 2 அவனுக்கிட்ட கலகு மூட்டி இந்திய மக்களையும் ஒரு ஆட்டம் ஆட்டணும்.
அது சரி. ஆட்டி ஆட்டி. ஆ உங்க பெரிய தாத்தா விட்டு என் மகனை.
அவனை சுத்தமா ஒழிக்கணும். இன்னைக்கு சுத்தமா அவனை ஒழிக்கணும்.
அது சரி.
எங்க பெரிய தாத்தா கையால அவன் மாலை போறான்.
ஓ சிவபெருமான் கையால.
ஆமா, அதனால இப்ப எங்க போகணும்?
அது சரி. ஆ எங்க?
தங்கப்பட்டணம்.
ஆ ஆ
தங்கப்பட்டனே
தங்கப்பட்டணம் தன்னை தேடி நாரதன். தங்கப்பட்டணம் தன்னை தேடி நாரதன். அங்குமாகவே தான் நடந்தான்.
இப்படியாக அந்த நாரத மகாமுனிவர் அந்த தங்கப்பட்டத்தை தேடி வர தங்கப்பட்டத்தை ஆண்டவர் கூட இதை தாருக்கு ஆசிரியர் பால் அந்த காட்டு.
சரி வர.